ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா சித்தூர்லேருந்து காஞ்சி கோயில் ரோட்டில் பாலசுந்தராபுரம் விஜிபி நகரில் இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு வந்துருக்கு அர்ஜென்ட் செயல்னு சொல்லியிருக்காங்க இருந்து பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு தெற்கு பார்த்த சைட்டு இது இந்த இடம் பார்த்தோம்னா மொத்தமாக ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது சதுரடி இடம் இது டோட்டலாக அப்படியே என்ன வேலை சொல்கிறாங்கன்னா ஏழரை லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ